ஹாய் ஆல், என்னதான் பண்ணாலும் வெயிட்டை குறைக்கவே முடியல, எவ்வளோதான் சாப்பாடை கட்டுப்படுத்தினாலும் வெயிட்டை குறைக்கவே முடியல அப்படின்னா இந்த வீடியோவை பாருங்கள். ஸோ லாஸ்ட் ஒன் வீக்கில் பார்த்தீங்கன்னா நான் ஒரே ஒரு வாரத்துக்கு மட்டும் இருக்கிறதுலே ரொம்ப லோ கேலரி டயட்டாக சாப்பிட்டேன். அதாவது எந்த அளவுக்கு கம்மியாக சாப்பிட முடியுமோ அந்த அளவுக்கு கம்மி கலோரியில் மோஸ்ட்லி வெஜிடபிள்ஸ் மட்டும்தான் சாப்பிட்டேன். இந்த மாதிரி நான் சாப்பிட்டு கூட லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா என்னோட வெயிட் ஒரு கேஜி இன்க்ரீஸ் ஆச்சு. ஓகே, இந்த டயட்டை நான் ஃபஸ்ட் டைம் பண்ணி சிக்ஸ் கேஜிஸ் குறைஞ்சது. இந்த டைம் ஏன் ஒரு கேஜி கூட குறைக்கல, பட் ஒரு கேஜி எக்ஸ்ட்ரா ஏறி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரீசன் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ். அப்புறம் அடுத்ததாக ரீசன் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இந்த டயட் பண்ணும்போது என்னால் மூணு வேளை சாப்பிட முடியல, ஏன்னா பசிக்கல, அதனால ரெண்டு வேளை மட்டும்தான் சாப்பிட்டேன். அடுத்ததாக மோஸ்ட்லி ஃபாஸ்டிங் ஸ்டேஜில் இருந்தேன். இதுக்கு வந்து கண்டிப்பாக வெயிட் குறைஞ்சிருக்கணும், பட் குறையாததுக்கு மெயின் ரீசன் ஸ்ட்ரெஸ். நான் சொன்னது ஸ்ட்ரெஸ். நீங்கள் அதிகமாக ஸ்ட்ரெஸ் ஆனீங்கன்னா உங்கள் வெயிட் குறையாது, இது உண்மை. ஏன்னா நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்களோ உங்கள் பாடியில் இருக்க ஃபேட் செல்ஸ் வந்து ப்ரொடியூஸ் ஆகுது, அதாவது உருவாகுது. ஸோ நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆகும்போது உங்கள் ஃபேட் செல்ஸ் உருவாகுதுன்னும் போது உங்களால் வெயிட் குறைக்கவே முடியாது. ஸோ அதனால நீங்கள் இந்த ஸ்ட்ரெஸ்ஸை எப்படிடா கட்டுப்படுத்துறதுன்னு பார்த்தீங்கன்னா, அஃப்கோர்ஸ் அது உங்களுக்கே மெயினாக தெரியும் எப்படின்ட்டு, பட் ஆனாலும் நான் உங்களுக்காக ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து படிக்கிறீங்க, இல்லை நிறைய ஒர்க் டென்ஷன் இருக்குது, அதனால ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்கன்னா படிக்கிறதுக்கு நடுவில் இல்லை ஒர்க் பண்ணுறதுக்கு நடுவில் மெடிடேட் பண்ணுங்கள். நிறைய பேர் மெடிடேட் பண்ணுறதுன்றது தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. கண்ணை மூடிட்டு அப்படியே ஒரு நூறு என்னன்னா இல்லை நூறுலேருந்து ஒன்று என்னன்னா அப்போ வந்து ஸ்ட்ரெஸ் கம்மியாயிருதுன்னு நினைக்கிறாங்க. பட் இது உண்மை இல்லை. மெடிடேஷன் பண்ணுறதுக்காக ஒரு ப்ராப்பரான ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. அது உண்மையை சொல்லணும்னா அது வந்து எனக்கு தெரிஞ்சதே ரீசண்டாக தான். ஏன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு மெடிடேட் பண்ணுறது அப்படின்னாவே அது எனக்கு எந்த ஒரு எஃபெக்டும் கொடுக்கல, நான் எதுக்கு மெடிடேட் பண்ணணும்னு நான் பண்ணதில்லை. பட் எங்கள் அண்ணா பண்ணுவான், அதை பார்த்து வந்து ஓ மெடிடேட்னா இப்படி தான் பண்ணுவான்ட்டு அப்போ தான் தெரிஞ்சது. பட் அந்த மாதிரி பண்ணால் கண்டிப்பாக அவங்களோட மைண்ட் காம் ஆகும். ஸோ மெடிடேட் பண்ணுறதுக்குன்ட்டு ஒரு விதம் இருக்குங்க. ஸோ நிறைய பேருக்கு இது தெரியாது. பட் ப்ராப்பரான மெடிடேஷன் பண்ணணுன்னா நீங்கள் ஒரு சில வீடியோஸ் பாருங்கள், how to do perfect meditation அப்படின்ட்டு. பர்ஃபெக்டாக மெடிடேட் பண்ணுறதுக்கு எப்படி மெடிடேட் பண்ணணுன்ட்டு. Because என்னால் அதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, நானே அதில் ஒன்றும் எக்ஸ்பர்ட் இல்லை. ஸோ பெட்டர் நீங்கள் ஒரு எக்ஸ்பர்ட்டோட வீடியோ பார்த்து நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது நான் சொல்கிறத விட. மெடிடேஷனுக்கு அடுத்தது நீங்கள் காம் ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா maybe you can go out for a walk, சும்மா நடந்து வெளியே போகலாம். இல்லை உங்கள் வீட்டில் பெட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த பெட்ஸ் கூட விளையாடலாம், இல்லை சின்ன குழந்தைங்க கூட விளையாடலாம். இல்லை குழந்தைய பார்த்துக்கிறதே எனக்கு பெரிய ஸ்ட்ரெஸ்ன்னு இருக்கிறவங்கலாம் இருக்கீங்க. So you can take help. And மெயினாக உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை பற்றி வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. இல்லை உங்களை ஸ்ட்ரெஸ் பண்ணுறவங்க கிட்ட சொல்லுங்கள், இந்த ரீசன் தான் எனக்கு ஸ்ட்ரெஸ் ஆகுது, ஸோ கொஞ்சம் எனக்கு வந்து இந்தந்த விஷயம் பார்த்து நடந்துக்கோங்கன்னும் போது அவங்க வந்து சப்போர்ட் பண்ணாங்கன்னா you are lucky. So மெயினாக ஸ்ட்ரெஸ் இருந்தால் வெயிட் குறையாதுங்க. Long term stress is very bad. அடுத்ததாக ஸ்ட்ரெஸ்ஸுக்கு அடுத்தது வேற என்ன ரீசன் நீங்கள் வெயிட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கம்மியாக சாப்பாடு சாப்பிட்றது. நீங்கள் கம்மியாக சாப்பாடு சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக வெயிட் குறையாது. நான் சொன்ன மாதிரி ஸ்டார்டிங் ஒன் வீக்கில் வேணா வெயிட் குறையும், அதுக்கப்புறம் வெயிட் குறையிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நீங்கள் கம்மியாக சாப்பிடும் போது உங்கள் மெட்டபாலிசமே குறைஞ்சிருது. உங்கள் உடம்பு உள்ளுக்குள்ளே வேலை செஞ்சிச்சுன்னா தானே உங்களுக்கு ஃபேட் செல்ஸ்லாம் குறையும், கொழுப்பு சத்தெல்லாம் குறையும். ஸோ நீங்கள் வந்து கம்மியாக சாப்பிட்றீங்கன்னும் போது உங்கள் மெட்டபாலிசம், உங்கள் பாடி ஒரு வேலையை பண்ணலங்க. நீங்கள் சாப்பிடல ஒரு வேளை, ஒரு வேளை சாப்பிடலன்னும் போது உங்கள் வயிறு இருக்கிற ஃபுட்டை அரைக்கிறதில்ல, மற்ற செல்ஸு அந்த நியூட்ரிஷன்ஸ்லாம் ஏற்றுக்கிறது இல்லை, பிளட் ஃப்ளோவும் ஒன்றும் சடனாக இன்க்ரீஸ் ஆகிட்டு ரெடியூஸ் ஆகிறதில்ல, இன்சுலினும் கொஞ்சம் லைட்டாக பீக் ஆகிட்டு ரெடியூஸ் ஆக போகிறதில்ல. ஸோ எல்லாமே நான் சரி நல்லா தூங்குறேன்ப்பா, எனக்கு எந்த வேலையும் இல்லைன்ட்டு உங்கள் பாடி சோம்பேறி ஆயிடுது. உங்களுக்கு தெரியலனாலையும் உங்கள் செல்ஸ் வந்து சோம்பேறி ஆகுது. ஸோ சாப்பாடு சாப்பிட்றத மட்டும் எப்பயுமே கண்ட்ரோல் பண்ணாதீங்க. மூணு வேளைன்றதை விட நாலு வேளை சாப்பிட்டீங்கன்னா உங்கள் வெயிட் குறையும். இதை நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லுவேன். பட் இந்த சாப்பிட்றது வந்து ப்ராப்பராக டயட் மெயின்டைன் பண்ணும். கார்ப்ஸும் சரி, ப்ரோட்டீன்ஸும் சரி, இல்லை ஃபேட்ஸும் சரி, இதை வந்து உங்களுக்கு தேவைன்ற குவான்டிட்டி மட்டும்தான் எடுத்துக்கணும். உங்களோட டெய்லி பாடி மெட்டபாலிக் ரேட்டுக்கு எந்த அளவுக்கு எவ்வளோ கெலோரிஸ் எடுத்துக்கிட்டால் இது கரெக்டாக இருக்குமோ இந்த மூணையும் அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரோட்டீன்ஸ், ஃபேட், கார்போஹைட்ரேட்ஸ் இது மூணுமே பர்ஃபெக்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் வெயிட் கன்ஃபார்மாக குறையுங்க. ஒரு வேளைக்கு நாலு வேளையே சாப்பிட்டீங்கன்னா கூட உங்கள் வெயிட் கண்டிப்பாக குறையும். நீங்கள் சாப்பிடாம இருக்கும் போது உங்கள் உடம்பு தூங்குது. ஸோ நீங்கள் சாப்பிடும் போது அதுவும் வேலை செய்யுது. ஸோ நீங்கள் வெயிட்டை குறைக்குவீங்க. ஸ்ட்ரெஸ்ஸு கம்மியாக சாப்பிட்றது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒழுங்காக தூங்காமல் இருக்கிறது.
நீங்கள் ஒழுங்காக தூங்கலைனாலையும் உங்கள் ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ இதுவும் ஒரு பாயிண்ட், ஓகேவா? ஸ்ட்ரெஸ் ஃபஸ்ட் ஆப்ஷன், பட் அதுக்கான ரீசன் வந்து தூங்காமல் இருக்கிறது. இது ரெண்டுமே. ஸோ இது ஃபஸ்ட் பாயிண்ட்லேயே வச்சுக்கலாம். பட் நிறைய பேர் அந்த தூங்காமல் இருக்கிறது வந்து அந்த ஃபஸ்ட் பாயிண்ட் கூட வச்சுக்க மாட்டாங்க. அதனால உங்களுக்கு சொல்கிறேன், தூங்காமல் இருக்கிறதும் உங்கள் வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். பட் அது நம்மளுக்கு தேவையில்லை. நம்ம மெயினாக உடம்பு குறைக்கணும்னு நினைக்கிறோம். அப்படி இருக்கும் போது இப்படி பண்ணக்கூடாது. ஸோ இப்போ நான் என்ன தான் பண்ணணும் நான் வெயிட்டை குறைக்கணும்னா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று நான் சொன்ன மாதிரி உங்கள் ஸ்ட்ரெஸ்ஸோட ஸ்டிமுலஸ் எல்லாம் கம்மி பண்ணுங்கள். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஆகாதீங்க, ஓவர் திங்க் பண்ணாதீங்க, காமாக இருங்க, உங்கள் வேலை எல்லாமே கரெக்டாக நடக்கும். அடுத்தது சாப்பாடு மூணு தடவைனா சாப்பிடுங்க, இல்லை மூணு தடவை மேலேனா சாப்பிடுங்க. சாப்பிடும் போது காய்கறி நிறையா எடுத்துக்கோங்க. நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தால் நிறைய காய் சாப்பிடுங்க. இந்த கார்ப்ஸ்க்கு வந்து இந்த சன்னா மாதிரி ஐட்டம் இல்லை ரொம்ப காம்ப்ளெக்ஸ் கார்ப் திங்ஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. அதாவது கார்போஹைட்ரேட்ஸ் ஈஸியாக டைஜஸ்ட் ஆகாததை காம்ப்ளெக்ஸ் கார்பன்னு சொல்லுவோம். அதனால தான் நிறைய பேர் வந்து ரைஸ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ரைஸ் சாப்பிட்றது தப்பு இல்லை, அது நம்ம குவான்டிட்டியை ரொம்ப பயங்கரமாக எடுத்துக்கிறோம், அதுதான் தப்பு. ஸோ சாப்பாடு சாப்பிடும் போது காய் நிறைய எடுத்துக்கோங்க. பியூர் நான் வெஜிடேரியன் புரோட்டீன் ஒரு ஆள் ஒரு நாளைக்கு இந்த கையளவு தாங்க சாப்பிடணும். பட் நம்ம ஊரில் அப்படி சாப்பிட்றது இல்லை, தட்டு ரப்பா போட்டு. ஸோ உங்களுக்கே தெரியும், இதை நான் சொல்லலைனாலையும். பட் ஆனால் ஒரு ஆளுக்கு ஒரு நாளைக்கு இந்த கையளவுக்கு போதுங்க. மீட் வந்து கரெக்டாக நீங்கள் கை மேலே வச்சிங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு பர்சனோட ப்ரோட்டீன் ரிக்குவயர்மெண்ட் அது போதுங்க, அதுக்கு மேலே தேவையில்லை. மேபி அதுக்கு மேலே ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸ் எடுத்துக்கலாம். பட் இருந்தாலையும் நம்ம ஊரில் தின்ற மாதிரி எல்லாம் சாப்பிட்டா வேலைக்காகாது. ப்ளஸ் ஃப்ரைட் ஃபுட்டை அவாய்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஃபேட் அப்போ எங்கேருந்து கிடைக்கும்னு நீங்கள் யோசிக்கலாம். நீங்கள் கிரவுண்ட்நட் சாப்பிட்லாம், அதாவது வேர்க்கடலை சாப்பிட்லாம், இல்லை நிறையா ப்ரோட்டீன் ரிச் லெக்யூம்ஸ், அப்புறம் கிரெயின்ஸ், இந்த சன்னா, அப்புறம் இந்த ராஜ்மா, இதுங்களே கூட கொஞ்சம் கொஞ்சம் ஃபேட் ஐட்டம்ஸ் இருக்குது. ப்ளஸ் நீங்கள் குக் பண்ணுறீங்க வெஜிடேபிள்ஸை, அதை குக் பண்ண யூஸ் பண்ணும்போது அதில் நீங்கள் என்ன சேர்க்குறீங்கல்ல அதுவே உங்களுக்கு போதும். அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா வெஜிடேபிள்ஸ் ஓவர் குக் பண்ணக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு நியூட்ரிஷன் எங்கேருந்துங்க கிடைக்கும்? நீங்கள் ஆல்ரெடி சாப்பிட்றது கம்மி, இல்லை கம்மியாக சாப்பிட்டுக்கிட்டு நீங்கள் வெஜிடபிள்ஸ் ஓவராக வணக்கி நல்லா ஃப்ரை பண்ணி இல்லை நல்லா வேக வச்சு சாப்பிட்றீங்கன்னும் போது உங்களுக்கு அதில் இருக்க நியூட்ரியன்ஸ் கிடைக்காது. ஸோ வெஜிடபிள்ஸ் எப்பயுமே ஹாஃப் குக்டாக தான் இருக்கும். என் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இவ எப்படிடா வெஜிடபிள்ஸ் எப்படி ஹாஃப் குக்டாக சாப்பிட்றான்ட்டு. பட் உண்மையாக சொல்லணும்னா எனக்கு வந்து வெஜிடபிள்ஸை ஓவர் குக் பண்ணால் வாயில கூட வைக்க பிடிக்காது. வெஜிடபிள்ஸ் ஹாஃப் குக்டாக இருக்கும்போது விரும்பி சாப்பிடுவேன்.
நான் இன்னொரு விஷயம், நான் எதுக்காக வந்து என் வீடியோஸில் சாப்பிட்றத வந்து காமிக்கிறேன் இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு வந்து பார்க்கும் போது ஆர்வமாக இருக்கும், இவ எப்படி எப்படி சாப்பிட்றா, நம்மளும் சாப்பிட்டு பார்க்கலாமேன்ட்டு. ஸோ உங்களுக்கு வந்து நான் ஒரு ஆர்வத்தை தூண்டுறதுக்காக கூட நான் என் வீடியோஸில் அதை காட்டுறேன் அப்படின்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். பட் அதுதான் உண்மை. ப்ளஸ் I feel proud, எனக்கு வந்து கர்வமாக இருக்குது. நிறையா பேர் இந்த உலகத்தில் வந்து இந்த மாதிரி காய்கறி எல்லாம் சாப்பிட மாட்டேன்றாங்க அப்படின்னும் போது நான் சாப்பிட்றேன், என் உடம்போட ஹெல்த்துக்காக நான் சாப்பிட்றேன், என்ன ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுக்கு நான் சாப்பிட்றேன், எனக்கு நியூட்ரிஷன் ஃபுட்டு வந்து எனக்கு டெய்லி இருக்குது அப்படின்றதுக்கோசரம். ஸோ அது வந்து I have to feel proud, எனக்கு வந்து எல்லாம் கிடைக்குது அப்படின்றதுனால. ஸோ அதை நான் உங்களுக்கு காட்டும் போது சாப்பிடாதவங்க கூட சாப்பிட ஆரம்பிப்பீங்க. ஸோ அந்த விதத்தில் நீங்கள் யாருன்னா என்ன பார்த்து வெஜிடபிள்ஸ் சாப்பிட ஆரம்பிச்சிங்கன்னா I'll be so happy. So please vegetables சாப்பிடுங்க. அடுத்ததா சாப்பாடு விஷயத்தில் சொல்லிட்டேன், நல்லா சாப்பிடுங்க. சாப்பிடலன்னா தான் வெயிட் குறையாது. ஓகே, அடுத்தது தூங்குறத சொன்னேன். நீங்கள் அதிகமாக தூங்கலை, இல்லை ஓவராக தூங்குறீங்க, ரெண்டுமே பிரச்சனை தாங்க. நீங்கள் ஒழுங்காக தூங்கலைன்னும் போது உங்கள் பாடியில் ஸ்ட்ரெஸ் இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ ஃபேட், ஏன்னா ஸ்ட்ரெஸ் வந்து ஓரளவுக்கு தான் நம்மளை சாப்பிட வைக்கும். பட் அந்த ஸ்ட்ரெஸ் வந்து குரோனிக் ஆகுது. ஒரே விஷயத்த நீங்கள் பல மாசமாக யோசிக்கிறீங்க, அந்த ஸ்ட்ரெஸ் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் கொடுக்குதுன்னும் போது அது ஃபேட்டை டெவலப் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். பட் அது கூடவே உங்களை வந்து எனக்கு எதுவுமே வேண்டாம், ஒரு டிப்ரெஷனுக்கு கூட தள்ளக்கூடிய ஒரு விஷயம் தான் ஸ்ட்ரெஸ். ஸோ அதனால ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. இப்போ நான் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இல்லை, லாஸ்ட் வீக் லைட்டாக இருந்தது, பட் it happens. எல்லார் லைஃப்லேயும் ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும் போது அந்த ஸ்ட்ரெஸ் நம்மளை ஹிட் பண்ணாது, இது நம்மளால் தவிர்க்க முடியாது. So it happens. But நம்ம தான் வந்து அதை விட்டு வெளியே வரணும். நம்ம இன்னும் பெட்டரான திங்ஸ் நம்மளுக்கு என்ன பண்ணால் எப்படி நம்மளால் பெட்டராக நம்ம லைஃப் ஸ்டைலை மாற்ற முடியும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அடுத்தது வந்து நீங்கள் ஓவராக தூங்குறீங்கன்னும் போது, ஓவராக தூங்கும் போது நீங்கள் சாப்பாடு ஒரு வேளை சாப்பிட மாட்டீங்க. நீங்களே நல்லா யோசிச்சு பாருங்க, நீங்கள் நிறைய தூங்குறீங்கன்னா நீங்கள் சாப்பாடு சாப்பிட மாட்டீங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாரும் மாற்றிக்கணும். ஒரு சிலர் கேட்கலாம், நான்லாம் பயங்கரமாக தூங்குவேன், நான்லாம் செம்மையாக ஸ்ட்ரெஸ் ஆகுவேன், நிறையா ஓவர் திங்க் பண்ணுவேன், சாப்பாடு சம்டைம்ஸ் பயங்கரமாக சாப்பிடுவேன், இல்லை சாப்பிடக்கூட மாட்டவே மாட்டேன் அப்படின்றவங்களாம் இருக்காங்க.
இப்படி இருக்கவங்க பார்த்தீங்கன்னா வெயிட் நான் ரொம்ப ஒல்லியாக இருக்கேன், என்னால் வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ண முடியல அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு சிலர். ஸோ அவங்களுக்கும் இதே டெஃபினேஷன் தான். பட் நம்ம வெயிட் குறைக்கணும்னு நினைக்கிறவங்க அந்த கார்ப்ஸ், ப்ரோட்டீன், ஃபேட்ஸ் இதை வந்து எப்படி சாப்பிட்டுக்கிறாங்களோ அதை வந்து அவங்க கொஞ்சமாக ஆல்டர்னேட் பண்ணிக்கணும், அவ்வளோதான். ஸோ வெயிட் கெயின் பண்ண ட்ரை பண்ணுறவங்களுக்கு ஏதாவது ஒரு டிப்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா, அதை பற்றி நான் பேசணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் அதை பற்றி பேசுகிறேன். ஸோ கைஸ், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்மளோட main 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 top most points இதனால தான் நம்மளால் வெயிட்டை குறைக்க முடியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மூணு தான். ஸோ இது மூணை வந்து நீங்கள் சரிப்படுத்தி பாருங்கள், உங்கள் லைஃப் ஸ்டைலில் பெட்டரான ஒரு ரிசல்ட்ஸ் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் வெயிட்டை குறைப்பீங்க. அப்புறம் இன்னொரு மெயினான விஷயம், நான் இவ்வளையும் பண்ணியும் நான் வந்து வெயிட்டை குறைக்க முடியல, இல்லை வெயிட் இன்க்ரீஸ் பண்ண முடியலன்றவங்க ப்ளீஸ் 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 உங்களுக்கு ஹார்மோன் ப்ராப்ளம்ஸ் இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த வேலையில் இறங்குங்க. ஏன்னா வெயிட் லாஸ் பண்ணுறன்றது ஒரு great idea if you are obese or over weight. But நீங்கள் வந்து ஹார்மோன் ப்ராப்ளம்ஸ் இருக்குது அதனால வந்து நான் வந்து பண்ணுறேன் அப்படின்னும் போது நீங்கள் அந்த ஹார்மோன் கண்ட்ரோலுக்கும் நீங்கள் வந்து மெடிக்கேஷன்ஸ் எடுத்துக்கணும். அதே டைமில் வந்து நீங்கள் வெயிட் லாஸும் பண்ணணும். ஏன்னா வெயிட் லாஸ் பண்ணுறது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒருத்தர் வந்து பயங்கர ஹெல்த்தி ஆக்கிறதுக்கான ஒரு ப்ரொசீஜர். நீங்கள் வந்து ஓவர் வெயிட்டாவோ இல்லை ஒபீஸாவோ இருந்தால். ஸோ ரொம்ப ஓவர் வெயிட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கம்மி வெயிட்டாகவும் இருக்கக்கூடாது. நீங்கள் தான் உங்கள் உடம்பை பார்த்துக்கணும். It can be any one from your family. அவங்க ஹெல்த்தியாக இருக்கணும்னா you should have a normal weight. So இதோட இன்னைக்கு டாபிக் போதும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்காக அதை பற்றி பேசுகிறேன். ஸோ பாய் கைஸ், தண்ணி குடிக்கவும் மறந்துடாதீங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க.